நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது தானே அது கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இதில் ஜெகன்மோகன் ரெட்டி எங்கே வர்றாரு? ஆய்வறிக்கை ஒரு பக்கம் மட்டும் தான் வெளியிட்டிருக்காங்க, மீதமுள்ள பக்கங்கள் எங்கே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க தவிர 100% கலப்படம் இருக்குன்றதுக்கான எந்த விதமான தரவுகளுமே இல்லை. சந்திரபாபு நாயுடு சொன்ன குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க 100க்கு 200% தன்னுடைய குடும்ப நிறுவனத்துடைய வளர்ச்சிக்காகவே அந்த நிறுவனத்தை அழிச்சிட்டார். நீங்கள் உண்மையிலேயே அவர் அந்த கலப்படம் இருக்குது அப்படின்னா அது யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது தான் பண்ணாங்கன்னாங்கல்ல. அப்போ இப்போ அந்த அவருடைய ஆட்சி காலத்தில் இருந்த திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள்லாம் இப்போ திருந்தி புத்தர்கள் ஆகிட்டாங்களா? இந்த கலப்படம் பண்ணதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் திருப்பதி லட்டுல வந்து கலப்படம் நடந்திருக்கு, மாமிச கொழுப்பு வந்து கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. சட்டமன்றத்தில் அவர் வந்து பேசியிருந்தார் இது தொடர்பாக. அதுக்கான ஒரு ப்ரூஃபையும் அவர் டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணியிருந்தார். இது தொடர்பாக உரையாடுறதுக்காக நம்ம தமிழ்நாடு பால் முகவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கத்திலிருந்து திரு பொன்னுசாமி அவர்களோட உரையாடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த லட்டு இஷ்யூல என்ன நடந்திருக்கு சார்?
இது முழுக்க முழுக்க அரசியல் தான். ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து சொன்ன குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா, கடந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் திருப்பதி லட்டில் வந்து மாமிச கொழுப்பு கலந்த நெய் பயன்படுத்தப்பட்டதுன்னாரு. அப்போ ஆய்வு செஞ்சார் அவர். அப்போ உள்ள நெய்யை ஆய்வு செஞ்சோ இல்லை அப்போ உள்ள லட்டை ஆய்வு செஞ்சோ சொல்லியிருந்தால் அந்த குற்றச்சாட்டை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் இருந்துச்சுன்னு.
சார், அவர் என்ன சொல்றாருன்னா, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாங்க ஆய்வு பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அதுதான்.
அந்த சாம்பிள் அப்போ பண்ண ப்ரொக்யூர் பண்ண நெய்ல இருந்தா தான்
அதாவது திருப்பதி லட்டு உற்பத்தி செய்ய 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 அங்கே ஸ்டாக் வைக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் வாரக்கணக்காக மாதக்கணக்காக ஸ்டாக் வச்சு பயன்படுத்தாருன்னு லட்டு அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தினசரி போகக்கூடிய பக்தர்களுக்கே கிடைக்க முடியாத அளவுக்கு தட்டுப்பாடாக தான் அங்கே லட்டு உற்பத்தி செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நெய் பார்த்தீங்கன்னா தினசரி தேவைக்கான நெய் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கான நெய் அளவில் தான் அங்கே கொள்முதல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இணையதள வாயிலாக அந்த ஆந்திரா தேவஸ்தான திருமலை தேவஸ்தானத்துடைய இணையதள செயலி மூலமாக போர்ட்டல்னு ஒரு இது இருக்குது, அது மூலமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கடந்த கால இவர் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 3-4 மாத காலம் ஆக போகுது. இது டெஸ்ட் எடுத்ததே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதே பார்த்தீங்கன்னா ஜூலை 7ஆம் தேதி தான். அப்போ ஜூலை 7ஆம் தேதி ஆய்வுக்கு உட்பட்ட போது நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க. நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது தானே அது கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இது ஜெகன்மோகன் ரெட்டி எங்கே வர்றாரு?
இல்லை சார், அவர் ஆட்சிக்கு வந்து ஒரு மாத காலத்துக்குள்ளதான் அவங்க இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதுதான் சொல்கிறேன். நீங்கள்
அதுக்கு முன்னாடி ப்ரொக்யூர் பண்ணதை வச்சு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம்.
இல்லை, அதுதான். அதாவது நீங்கள் இப்போ ஒரு சாதாரண வழிப்போக்கன் பேசுகிற மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து உடைய அறிக்கை அப்படி தான் இருக்குது. ஏன்னா இப்போ எங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அமைப்புடைய, ஒரு சின்ன அமைப்புடைய ஒரு தலைவர், தமிழ்நாட்டு அளவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புடைய தலைவர், நானே ஒரு அறிக்கையை வெளியிடணும்னா வெளியிடும்போது அந்த அறிக்கைக்கான தரவுகளோடு வெளியிடுறேன். ஒரு 2 பக்கமோ 3 பக்கமோ 4 பக்கமோ ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது அந்த குற்றச்சாட்டுக்கான அடிப்படை ஆதாரங்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத புள்ளி விவரத்தோடு நான் குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். ஆனால் சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்ன அந்த மாமிச கொழுப்பு விஷயத்தில் இந்த குஜராத்தில் அவங்க ஆய்வு செஞ்சதாக சொல்லக்கூடிய அந்த ஆய்வறிக்கை ஒரு பக்கம் மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. மீதமுள்ள பக்கங்கள் எங்கே? அப்போது அந்த மீதமுள்ள பக்கங்களில் இவங்க எந்த தேதியில் கொள்முதல் செய்யப்பட்ட நெய் அப்படின்றதுக்கான எந்த விதமான தரவுகளுமே இல்லை. அந்த லட்டு எப்போ உற்பத்தி செய்யப்பட்ட லட்டு அப்படின்றதுக்கான எந்த விதமான ஆதாரங்களுமே இல்லை. அந்த ஒரு பக்க அறிக்கையில் சொல்லக்கூடிய விஷயம் அந்த லட்டுல மாமிச கொழுப்பு கலப்படம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத அது கூட உறுதியாக சொல்லலை, இருக்கலாம் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க தவிர 100% கலப்படம் இருக்குன்றதுக்கான எந்த விதமான தரவுகளுமே இல்லை. ஏன் அவங்க உறுதியாக அந்த ஆய்வகம் சொல்லலை அப்படின்னா, கால்நடைகளுக்கான தீவனங்கள் கொடுக்கும்போது அந்த தீவனத்தில் இருக்கக்கூடிய அந்த சில விஷயங்கள் வந்து அதோடைய பாலில் வந்து பால் சார்ந்த உபபொருட்களை வரும். அப்படித்தான் நிறைய கலப்படங்கள் வந்து, ஏன்னா இன்றைக்கி வந்து ஆன்டிபயாட்டிக்கு கொடுத்தாலே மாடுகளுக்கு ஆன்டிபயாட்டிக் கொடுத்தாலும் ஒரு வார பாலை வந்து எந்த பாலும் கொள்முதல் செய்ய மாட்டாங்க. அந்த பாலுடைய தரத்தை ஆய்வு செய்யும் போதே அந்த ஆன்டிபயாட்டிக் டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. அப்போ அந்த பாலில் ஆன்டிபயாட்டிக் இருக்குன்றது தெரிஞ்சாலே அந்த சம்மந்தப்பட்ட விவசாயிகிட்ட வந்து பால் கொள்முதல் செய்ய மாட்டாங்க ஒரு 10-15 நாளைக்கு.
சரி, அப்போ அதை என்ன பண்ணுவாங்க சார்? ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும் அந்த மாடுக்கு, அதனால அந்த பால்லையும் இருக்கும்.
ஆமாம், அது பாலை வாங்க மாட்டாங்க, ரிட்டர்ன் அனுப்பிச்சிருவாங்க. அந்த சம்மந்தப்பட்ட விவசாயிகிட்ட சம்மந்தப்பட்ட நிறுவனம் கொள்முதல் செய்யாது.
ம்
அந்த விவசாயிகள் லோக்கலில் உள்ள மக்களுக்கு விற்றுருவாங்க.
ம் ம்
கீழே ஊற்ற முடியாது இல்லையா? எவ்வளோ பாலை கீழே ஊற்ற முடியும்? ஒரு வார காலம் ஊற்றினா அவங்களோட வாழ்வாதாரம் போயிடும் இல்லையா? அது வேறு வழியில் அந்த விவசாயி என்ன பண்ணுவாங்கன்னா லோக்கலில் சில்லறையில் விற்கிறதுல விற்றுருவாங்க. இல்லை ஒரு சில பேராசை பிடித்த ஒரு சில சின்ன சின்ன நிறுவனங்கள் இருப்பாங்க, இடைத்தரகர்கள் இருப்பாங்க, அவங்க இதை கொள்முதல் செஞ்சு மற்ற பாலோட கலந்து அதை விற்றுருவாங்க. ஆனால்
இது குறு விவசாயிக்குன்னு சொன்னால் பரவாயில்ல, ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேலில் கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனியில் அஃபெக்ட் ஆகிருக்க மாடுங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க சார்?
அவங்க ஸ்ட்ரிக்டாக அதான் கிட்டத்தட்ட ஒரு 40-50 தரப்பரிசோதனைகளை மேற்கொள்கிறாங்க. இவங்க நெய்க்கு இது சம்மந்தப்பட்ட குற்றச்சாட்டுக்குள்ளான நிறுவனம் வந்து நெய் உற்பத்தி செய்வதற்கே கிட்டத்தட்ட 102 வகையான நாங்கள் ஆய்வுகள் உட்படுத்துகிறோம். நாங்கள் அனுப்பிச்ச நெய்யுடைய சாம்பிள்ஸ் எங்கிட்ட இருக்குது. நாங்கள் அவங்க வந்து ஜூன் ஜூலை 2 மாதம் மட்டும்தான் அந்த டெண்டரில் கலந்துக்கிட்டு 2 மாதம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க நெய். அது கூட 2 மாதம் முழுசாக போகலை. ஜூலையிலே இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்துருச்சு. என்ன அப்படின்னா, அவங்க கொடுத்த நெய்யில் தரம் குறைவாக இருக்குது. தரம் குறைவாகன்னா தாவர எண்ணெய் கலந்துருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வந்து அவங்க தாவர எண்ணெய் பண்ணுவாங்க, ஒரு சில நிறுவனங்கள் பண்ணுறாங்க.
இது மாதிரி பண்றாங்க.
ஆனால் அப்படி இருந்ததாக திருப்பதி தேவஸ்தானம் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சு அந்த நிறுவனத்து மேலே வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சு அந்த ஆர்டரையும் கேன்சல் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் சம்மந்தப்பட்ட நிறுவனம் சொல்கிறது வந்து நாங்கள் பியூர் நெய் தான் கொடுத்துருக்கோம், எங்கள் சைடில் எந்த விதமான அடல்ட்ரேஷனும் இல்லை அப்படின்னு.
அது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம் அப்படின்றதுனால ஏதோ ஒரு குற்றச்சாட்டு இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக ஐயா. இது வந்து நான் முதல்ல தான் சொன்னேன், சந்திரபாபு நாயுடு சொன்ன குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க 100க்கு 200% அரசியல் மட்டும்தான். ஏன் அப்படி ஏன் அரசியல் சொல்றேன்னா
இல்ல, அரசியலை தாண்டி இங்க வந்து அவருக்கு ஒரு தொழில் நிறுவனமும் இருக்கு. அவருக்கு வந்து ஹெரிட்டேஜ்ன்ற ஒரு நிறுவனம் இருக்கு.
அதுதான் சொல்ல வரேன். அதாவது அவருடைய பால் நிறுவனத்துக்காகவே அந்த மாநிலத்தில் ஒரு கூட்டுறவு பால் நிறுவனம் இருந்துச்சு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட்டுறவு பால் எப்படி ஆவினோ, கேரளாவில் மில்மா, பாண்டிச்சேரியில் பான்லே, குஜராத்தில் அமுல், கர்நாடகாவில் நந்தினி, இந்த மாதிரியான கூட்டுறவு பால் நிறுவனம் மாதிரி ஆந்திராவில் விஜயான்னு ஒரு பால் நிறுவனம் இருந்தது. இவர் கடந்த காலங்களில் முதல்வராக இருந்தபோது தன்னுடைய குடும்ப நிறுவனத்துடைய வளர்ச்சிக்காகவே அந்த நிறுவனத்தை அழிச்சிட்டார். இன்னைக்கு விஜயான்னு ஒரு நிறுவனமே இருக்கிற இடமே தெரியல. நம்ம இன்னைக்கு ஆவினுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். ஆவின் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் தன்னுடைய குடும்ப நிறுவனத்திற்காகவே அளித்த பெருமைக்குரிய ஒரு முதல்வர் யாருன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான். இப்போ அவர் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு நீ உண்மையிலேயே அவர் அந்த கலப்படம் இருக்குது அப்படின்னா அது யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது தான், கண்டிக்கத்தக்கது தான். ஆனால் நீங்கள் குஜராத்தில் வாங்கின அறிக்கையை முழுமையாக வெளியிட்டிருக்கணும். அது கூட எப்போ வெளியிட்டிருக்கணும், சம்மந்தப்பட்ட எந்த நிறுவனம் அது நெய் கொடுத்துருந்தாங்களோ அந்த நிறுவனத்து மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும். நடவடிக்கை எடுத்துட்டு குற்றவியல் நடவடிக்கை எடுத்துட்டு அதன் பிறகு நீங்கள் பொது வெளியில் ஊடகங்களில் தெரியப்படுத்தியிருக்கணும். அதுதான் ஒரு முதல்வருக்கு அழகு. நீங்கள் சாதாரண ஒரு சின்ன அமைப்பு மாதிரியோ இல்லை ஒரு வழிப்போக்கன் மாதிரியோ பொத்தாம் பொதுவாக 2017 தமிழ்நாட்டில் ராஜேந்திர பாலாஜி என்ன ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சாரோ, அமைச்சராக இருந்து தனியார் பால் நிறுவனங்கள் கலப்படம் செய்யறதுனால குழந்தைகளுக்கு கூட புற்றுநோய் வருதுன்னாரு. பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டு சொல்றதுக்கு ஒரு அமைச்சரோ ஒரு முதலமைச்சரோ தேவையில்லை. அப்போ எதுக்கு அதிகாரிகள் எதுக்கு இருக்காங்க? நீங்க ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்துல தான் கொள்முதல் செய்ய இது பண்ணாங்கன்னீங்கல்ல, அப்போ இப்போ அந்த அவருடைய ஆட்சி காலத்துல இருந்து திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள்லாம் இப்போ திருந்தி புத்தர்கள் ஆகிட்டாங்களா? போதி மரத்துக்கு கீழே அந்த புத்தருக்கு ஞானோதயம் கிடைச்ச மாதிரி இப்போ ஞானோதயம் கிடைச்சி சந்திரபாபு நாயுடு வந்திருக்காரு, இனிமேல் நம்ம தப்பு பண்ணக்கூடாதுன்னு எல்லா அதிகாரிகளும் திருந்திட்டாங்களா? அப்படி திருந்தி இருந்தால் அதுக்கான தரவுகளை அதையும் வெளியிட்டிருக்கணும். ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் இவ்வளோ ஊழியர்கள் வந்து முறைகேடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து அவங்க எல்லாருமே திருந்தி பொது மன்னிப்பு கேட்குறாங்க அப்படி ஒரு அதற்கான புள்ளி விவரத்தை அவர் கொடுத்துருந்தாருன்னா பாராட்டியிருக்கலாம். ஆனால் அப்படி எதுவுமே இல்லை.
இதுல முழுக்க முழுக்க ஒரு உள்நோக்கம் இருக்கு, அரசியல் சார்ந்த உள்நோக்கம் தான்றீங்க.
ஆமாம், ஏன்னா அவர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி முதல்வராக இருந்தபோது சந்திரபாபு நாயுடு அவர்களை ஏதோ ஒரு விஷயத்தில் கைது செஞ்சு உள்ளே வச்சிருக்காங்க. அது ஆந்திரா அரசியல், நம்ம அதுக்குள்ளே போகலை.
அதற்கு பழி வாங்குவதற்காக முழுக்க முழுக்க திட்டமிட்ட செயல் தான் இது.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு என்னன்னா, இப்ப வந்து பாஜக ஆதரவோட தான் அவர் இருக்காரு. பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க மத்திய அரசு. ஸோ அதனால என்னன்னா, பாஜகவை இங்க எதிர்கட்சியை கொண்டு வர்றதுக்காக அவர் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஜெகன்மோகனை வந்து சுத்தமா ஆந்திர அரசியல்ல இருந்தே வெளியேற்றணும் அப்படின்ட்டு அவர் இந்த வேலையை பண்றாரு அப்படின்ற குற்றச்சாட்டு.
பாஜக எல்லாமே எல்லா மாநிலத்திலும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளெல்லாம் இல்லாமல் பண்ணிட்டு எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் இவங்க முன்னாடி போய்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி ஒரே கட்சி தான் இருக்கணுன்ற ஒரு நிலைப்பாட்டில் இவங்க பாஜக வந்து அசுர வளர்ச்சி நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் தமிழ்நாட்டில் அதிமுகவே கிட்டத்தட்ட இல்லாத நிலையில தான் இன்னைக்கு எதிர்கட்சி இல்லாத நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கு. திமுகன்ற ஒரு கட்சிக்கு கட்டமைக்கப்படுது.
இல்ல, அப்படி ஒரு இமேஜை கட்டமைக்கப்படுது அப்படின்றதான் நினைக்கிறேன்.
அதாவது ஒரு பொய்யை திரும்ப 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 சொல்லும்போது என்ன ஆகும்? அந்த பொய் குறிப்பிட்ட காலகட்டத்தில் உண்மையாகவே ஆகிடும். அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. மக்கள் மனநிலையில வந்து ஒரு படத்தில் கூட ஒரு நகைச்சுவை சீன் வரும். அது நம்பினாதான் சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லைன்னு சொன்னா நான் நம்பிட்டேன் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு பாஜக கொண்டு வந்துகிட்டு இருக்கு. எதிரி கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்கு. அப்போ இதை ஜெகன்மோகன் ரெட்டி என்கின்ற ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில் உடைக்கணும் அப்படின்னா எந்த வகையில் மக்கள் மத்தியில் கொண்டு போய் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொன்னால் அது பெரிய அளவில் எடுபடாது. பல ஆயிரம் கோடி ஊழல் செஞ்சிருக்காரு, அது பண்ணி இது பண்ணியிருக்காருன்னா பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வராது, அவருக்கும் ஒரு அவப்பெயர் வராது. ஏன்னா இன்னைக்கு எல்லா அரசியல்வாதிகளும் இன்னைக்கு ஆண்ட கட்சி ஆகட்டும் இல்லை ஆளுங்கட்சி ஆகட்டும் எல்லாருமே ஊழல் குற்றச்சாட்டுகளை புரையோடி போய் தான் இருக்காங்க. ஊழல் வந்து அறுவை சிகிச்சை செய்ய முடியாத ஒரு புற்றுநோயாக ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட 4வது ஸ்டேஜ் கடைசி இறுதி கட்டத்தில்ன்ற மாதிரி இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய அரசியலும் அப்படிதான் இருக்கு. அப்போது இதை எப்படி வச்சு அவரை ஜெகன்மோகன் ரெட்டியை காலி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்ததுக்குடைய விளைவு தான் கிட்டத்தட்ட.
ஸோ மக்கள் நம்பிக்கை அடிப்படையில இதை
ஏன்னா வேற ஒரு சாதாரண கோயிலுடைய பிரசாதம்னா அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இன்னைக்கு ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம இந்திய அளவில் தாண்டி உலக அளவில் இன்னைக்கு விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக போச்சு. ஏன்னா தினசரி லட்சக்கணக்கான பக்தர்கள் போய்கிட்டு இருக்காங்க. பல கோடி மக்களுடைய நம்பிக்கை அது. திருப்பதி போயிட்டு வந்தாலே லட்டு வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல். லட்டு வாங்கிட்டு வரலன்றதுக்காகவே லட்டு கொடுக்கலன்றதுக்காகவே பிரிந்த உறவுகளும் நட்புகளும் கூட உண்டு. நீ திருப்பதி போயிட்டு வந்து எனக்கு லட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கோச்சி கொண்ட நட்புகள் உறவுகள்லாம் உண்டு. இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. அப்படி ஒரு பாரம்பரியம் மிக்க அந்த கடவுள் பிரசாதத்தில் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ பெரிய எதிர்ப்பு மனநிலை மக்கள் மத்தியில் வரும்.
சார், இந்த மாதிரியான கலப்படங்கள் வந்து பொதுவாக வெளியில இருக்கக்கூடிய இந்த உணவகங்கள்லையோ இல்லை அந்த பேக்கரிஸ்லயோ வந்து ஸ்வீட் செய்கிறாங்கன்னா அதுல அந்த மாதிரி கலப்படத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, முதல்ல இந்த கலப்படம் பண்ணதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற. ஏன்னா இந்தியா முழுக்க எடுக்கப்பட்ட பல்வேறு மாதிரிகளில், பால் மற்றும் பால் சார்ந்த மாதிரிகளில் இந்த மாதிரியான விலங்குகளுடைய கொழுப்புகள் வந்து சேர்க்கப்பட்டதாக எந்த விதமான வரலாறுமே கிடையாது. 2011 யூபிஎஸ் சேர்ந்த ஒரு நபர் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்காரு, பாலில் கலப்படம், உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயன கலப்படம் பண்ணுறாங்கன்னு. அப்போது சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போடுறாங்க, இந்தியா முழுக்க பால் மாதிரிகளை சாம்பிள் எடுத்து ஆய்வறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி. அப்போது மத்திய அரசுடைய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து தாக்கல் செய்கிறாங்க, 64% கலப்படம் தான், இந்தியா முழுக்க எடுக்கப்பட்ட பால் மாதிரிகள் 64% கலப்படம் தான் அப்படின்னு. அப்போ அதற்கடுத்து என்னென்ன பொருட்களை கலப்படம் செய்கிறாங்க அப்படின்ற அந்த அறிக்கையை தாக்கல் செய்ய சொல்லும்போது அதில் varnish, paint, hydrogen peroxide, formalin இந்த மாதிரியான உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயனம் கலப்படம் பண்ணியிருக்காங்க. இது எங்கே நடந்திருக்குன்னா தென் மாநிலங்களில் கிடையாது. அதாவது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கோவா இந்த மாதிரியான மாநிலங்கள் கிடையாது.
வட மாநிலம்.
முழுக்க முழுக்க மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், யூபி, மேற்கு வங்கம், ஒடிசா இந்த மாதிரியான வட மாநிலங்களில் தான் அந்த கலப்படம் நடைபெற்றிருக்குன்றத அவங்க ஆதாரபூர்வமாக மத்திய உணவு பாதுகாப்புத்துறை கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆவினுக்கு வந்து வெண்ணெய் நெய் பால் பவுடர்லாம் நாங்கள் கொள்முதல் செய்யும்போது நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். ஏன்னா நீங்கள் வட மாநிலங்களில் கலப்படத்துக்கு பெயர் பெற்ற மாநிலங்கள், நீங்கள் அங்கேருந்து வெண்ணெய் கொள்முதல் செஞ்சீங்கன்னா அந்த வெண்ணெயில் வனஸ்பதி மிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது அந்த இதுக்காக வனஸ்பதி மிக்ஸ் பண்ணுவாங்க, மற்ற உயிருக்கு தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் இருக்கும் அப்படின்ற ஒரு சூழலில் நீங்கள் இப்போ சொன்ன குற்றச்சாட்டு இது வரைக்கும் எங்கேயுமே வழக்கு பதிவு செய்யப்படலை, அந்த மாதிரி புகார் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. ஆனால் இப்போது இந்த ஆய்வறிக்கை நீங்கள் குஜராத்தில் போய் நீங்கள் ஆய்வு செஞ்சுருக்கீங்க. ஏன்னா மத்திய அரசுடைய உணவு பாதுகாப்புத்துறை ஆய்வகம் வந்து பிரசித்தி பெற்றது புனேயில் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் கூட கிங்ஸ் இன்ஸ்டியூட் இருக்குது, அதான் தனியார் FSSAI licence பெற்ற எவ்வளவோ ஆய்வகங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது, ஆந்திராலையும் இருக்குது, கர்நாடகாலையும் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் குஜராத்தில் போய் ஆய்வு செய்கிறீங்க அப்படின்னா அந்த குஜராத் நிறுவனம் ஒரு ஆய்வறிக்கை கொடுக்குதுன்னா அந்த ஆய்வறிக்கை எப்படி நம்ம நம்ப முடியும்?
ஸோ இதுல ஏதோ ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்குன்றதை நீங்க உறுதியா சொல்றீங்க
இது முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் மட்டும் இல்லாமல் ஜெகன்மோகன் ரெட்டி என்கின்ற ஒரு நபரை அந்த பிம்பத்தை காலி பண்ணணுன்றதுக்காக ஒட்டுமொத்த பக்தர்களுடைய மனதை காயப்படுத்தி நம்ம தமிழ்நாட்டுடைய நிறுவனத்தை வந்து அழிக்கக்கூடிய ஒரு செயலையும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் செஞ்சிருக்காரு. அது இல்லாமல் எங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு டெண்டர் மூலமாக தான் எல்லாமே உள்ளே போய்கிட்டு இருக்கிறாங்க. இவருடைய நிறுவனத்தை உள்ளே கொண்டு போய் அந்த நெய் சப்ளை பண்ணணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ தற்காலிகமாக நந்தினி வந்து கர்நாடகாவுடைய நந்தினி வந்து நெய் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
இருந்தாலும் ஏன்னா இது வந்து யார்ட்டையும் நினச்ச உடனே கொள்முதல் செஞ்சிட முடியாது. ஏன்னா அவங்க திருப்பதி திருமலை தேவஸ்தானம் ஒரு ரேட்டு வந்து குறைந்தபட்ச ரேட்டு வந்து அதிகபட்ச ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த ரேட்டுக்கு உள்ளே தான் டெண்டரில் கலந்துக்க முடியும். நம்ம தமிழ்நாட்டோட நிறுவனம் கூட அவங்க கலந்துக்கும் போது 390 ரூபா அவங்க ஒரு கிலோ நெய் வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் கலந்து கொண்ட நிறுவனங்கள்லாம் சேர்ந்து வரும்போது இவங்க ஃபைனலாக 319 ரூபா 80 காசுக்கு டெண்டர் கோட் பண்ணுறாங்க. ஸோ குறைந்த விலை அடிப்படையில் இவங்களுக்கு வந்து அந்த டெண்டர் கிடச்சிருக்கு.
ஸோ
நாளைக்கு வரும்போது அப்படி தான் இருக்கும்.
தமிழ்நாட்டிலேருந்து ஆவின் மாதிரியான அரசு நிறுவனம் வந்து அங்கே பண்ணலாம் இல்லையா சார்?
ஆவின் கிட்டத்தட்ட 2019 நம்ம ஆவினை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கோம். அதற்கு முன்னால் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து தொடர்ந்து ஆவினை தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். திருப்பதி திருமலை தேவஸ்தானத்துக்கு ஆவின் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். 2004 2005 காலகட்டத்திலலாம் நம்ம ஆவினை தான் போய்கிட்டு இருந்தது. அதன் பிறகு வந்து திமுக ஆட்சியில் ஆவினுடைய நிர்வாக சீர்கேடுகள், பால் கொள்முதல் குறைவு, இதன் காரணமாக நம்ம அதை நிப்பாட்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அப்புறம் 2019 கொடுத்துக்கிட்டு இருந்தோம். மதுரையிலேருந்து போய்கிட்டு இருந்தது. போய்கிட்டு இருக்கும்போது அதில் ஒரு சில குளறுபடிகள், தரம் குறைந்த நெய்யை அமிச்சதுனால அவங்க அந்த டெஸ்ட் பண்ணும்போதே அதோடைய தரக்குறைவு இருக்குன்னு சொல்லிட்டு அதை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. திருப்பி அனுப்பிச்சு அந்த டெண்டர் கேன்சல் ஆகிடுச்சு. ஏன்னா தரக்கட்டுப்பாட்டில் திருமலை தேவஸ்தானம் வந்து தெளிவாக இருப்பாங்க. 3 கட்ட ஆய்வுகளுக்கு உட்பட்டு தான் அந்த நெய் கொள்முதல் செய்யப்படுது. அப்போ நீங்கள் 3 கட்ட ஆய்வுகளுக்கு உட்பட்டு நெய் கொள்முதல் செய்யப்படும் போது அதில் மாமிச கொழுப்பு எங்கேருந்து வந்திருக்கும்? அப்போ இதே ஒரு
இங்கேயும் இது ஒரு கேள்வியா இருக்கு.
இங்கே கேள்விக்குறி அடிக்குது இல்லையா? ஏன்னா தமிழ்நாடுடைய மாநில அரசுடைய கூட்டுறவு பால் நிறுவனம் கொடுத்த நெய்யே தரம் குறையும் நீங்கள் திருப்பி அனுப்பிச்சிருக்கிறீங்க.
அதே டெஸ்ட் பண்ண சொல்றாங்க.
அது இல்லாமல் இப்போ நம்ம குற்றச்சாட்டுக்குள்ளான நிறுவனத்துடைய நெய்யையும் திருப்பி அனுப்பிச்சிருக்கிறீங்க. அப்போது இவ்வளோ குற்றச்சாட்டுகள் அதெல்லாம் போன ஜூலை மாதமே திருமலை தேவஸ்தானம் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு 2 மாதம் இடைவெளி விட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து இதை குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
கண்டிப்பா.
அதுலேயும் உங்கள் ஆட்சியில் நீங்கள் கொள்முதல் செய்ய நெய்யை தான் நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க. இது வந்து ஒரு வருஷம் கொள்முதல் செஞ்சு நெய் ஸ்டாக் வைக்கல, லட்டும் ஒரு வருஷம் செஞ்சு ஸ்டாக் வைக்கல. அப்படி செஞ்சு வச்சிருந்தா நீங்கள் எந்தெந்த பேட்ச் நீங்கள் அந்த கொடுத்த ரிப்போர்ட்டில் அந்த பேட்ச் வாரியாக நெய்யும் பேட்ச் வாரியாக உற்பத்தி செய்யப்பட்ட லட்டையும் நீ குறிப்பிட்டு இந்த நெய் வந்து அந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிகள் கொள்முதல் செஞ்ச நெய் இந்த நிறுவனம் கொடுத்துருக்காங்க, இந்த தேதியில் தயாரிக்கப்பட்ட லட்டு, ஸோ இதில் இந்த லட்டுல தான் இந்த கலப்படங்கள் இருந்திருக்கு, இந்த நெய்யெல்லாம் கலப்படம் இருந்திருக்கு, நீங்கள் அதற்கான தரவுகளோடு புள்ளி விவரங்களோடு சொல்லியிருந்தீங்கன்னா நம்பலாம்.
எந்த டேட்ல தயாரிக்க?
ஆனால் ஒரே ஒரு பக்கத்தை ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு உலகத்தையே மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காரு சந்திரபாபு நாயுடு.
கண்டிப்பா இதுக்கான தரவுகளோட சந்திரபாபு நாயுடு வராரா, இல்ல இதுக்கு எதிர் தரவுகளோட ஜெகன்மோகன் ரெட்டி வராரா, மக்களுக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்க போகுது, இதுல மக்கள் என்ன நினைக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம் சார்.
அதாவது மக்களுடைய இறை நம்பிக்கையில் எந்த அரசியல் தலைவர்களும் ஈடுபடக்கூடாதுன்றது தான் இந்த தருணத்தில் எங்களை தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அண்டை மாநிலமான ஆந்திரா உள்ளிட்ட எந்த ஒரு மாநிலங்களாக இருந்தாலும் மக்களுடைய இறை நம்பிக்கையில் தலையிடாதீர்கள், மக்களுடைய இறை நம்பிக்கையில் விளையாடாதீர்கள். உங்களுடைய அரசியல் சித்து விளையாட்டிற்கு மக்களை பலிகடாவாக்கி அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீர்கள் என்பதை உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பல்வேறு கேள்விகளுக்கு இணைந்து பதிலளிச்சிங்க சார். மிக நன்றி சார்.
நன்றி.